படபட படபடன்னு கோவப்பட்டாலும் தாயுள்ளத்தோட இருக்கக்கூடிய விருச்சக ராசி அன்பர்களுக்கு இது நாள் வரைக்கும் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் தற்பொழுது அதிசாரமாக பெயர்ச்சி அடைஞ்சு 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துக்கு வராருங்க. அப்ப உங்களுடைய பாக்கியஸ்தானம் வலுப்பெறுது. அந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல இருந்து 5வது பார்வையாக உங்கள் லக்னத்தையே பாக்குறதுனால இது நாள் வரைக்கும் உங்களுக்கு தடைப்பட்டிருந்த கௌரவம், பெயர், புகழ், கீர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களும் இதுக்கு மேல உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே மாதிரி குரு பகவான் 9ஆம் இடத்துல இருந்து தனது 7வது பார்வையின் மூலியமாக உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய முயற்சிகள் பெரிய அளவுல வெற்றி அடையக்கூடியதையும் உங்களுடைய சகோதர வழியில ஆதரவு கிடைக்கக்கூடிய தன்மைகளையும் நம்மளால கண்கூட பார்க்க முடியும். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இருந்து 9வது பார்வையாக 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்கள் குழந்தைகளின் வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப நல்ல வளர்ச்சியா இருக்குங்க. இந்த காலகட்டத்துல அவங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையக்கூடிய தன்மையை காட்டும். எதிர்காலம் பற்றி முன்னுரைக்கும் திறன் அப்படிங்கிறது உங்களுக்கே அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லாம எதை செஞ்சாலும் தொலைநோக்கு பார்வையோட சிந்திச்சு செயல்படக்கூடிய ஒரு தன்மை உங்ககிட்ட இதுக்கு மேல ரொம்ப அதிகமா காணப்படும். மொத்தத்துல இந்த குரு பகவானின் அதிசார பயிற்சி உங்களுக்கு ஒரு நல்ல பயிற்சியா இருக்குங்க. இதை மேலும் அதிகரிச்சுக்கணும் அப்படின்னா பிள்ளையார்பட்டியில இருக்கக்கூடிய விநாயகர் பெருமாளை வணங்கிட்டு வந்தா மிகப்பெரிய ஏற்றமும் மாற்றமும் உங்கள் வாழ்க்கையில ஏற்படும். நன்றி, வணக்கம்.